நிற வாழ்த்துகள் உறவுகளே, இதிலே கீழே நீங்கள் பார்ப்பது ஒரு கருத்து. அதாவது இந்த கருத்தை வந்து இட்டிருப்பார், அதில் அவருடைய பேரை போட்டிருக்கின்றார். பயாலஜி சார் கலைவாணன். தான் ஒரு சேராம், தான் ஒரு சேரன்னு சொல்லி போட்டுட்டு கலைவாணன் என்று அவற்றை பேரை போட்டு தான் அவற்றை முகநூல் கணக்கு இருக்கு. இந்த சேரு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நான் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் 2 காணொளிகள் போட்டிருந்தேன். அதாவது ஒன்று, குழந்தைகளை வந்து தேரிலே தங்களுடைய பிள்ளைகளை குருக்கள் மாதிரி தூக்கி வைப்பது தேவையற்றது ஒன்று என்று சொல்லி நான் போட்டிருந்தேன். அதுக்கு இவரிட்டிருக்கும் கருத்து, தவறேதும் இல்லை, அந்த குழந்தையை வைத்திருப்பது தவறேதும் இல்லை, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சேறு சொல்லவார. என்னென்றால் அது எனக்கும் தெரியும், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்றது எனக்கும் தெரியும், எனக்கும் பிள்ளை இருக்கு, சரிதானே? அனைத்தையும் விமர்சிக்க நோக்குதல் ஒரு வகையான மனநோய். மனநோய் அண்ணா. நீங்கள் சிறிது காலம் ஓய்வெடுத்து உளவள மேம்பாட்டுக்கான கைங்கரியங்களில் ஈடுபடுவது நன்று என்று சொல்லி போட்டிருக்கின்றார். யாரு? இந்த பயாலஜி சேரு. சேருக்கு ஒரு விளக்கம் கொடுப்போம் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. ஏனென்றால் இதே சேரு தன்னுடைய முகநூலிலையும் 2 நிழல் படங்களை போட்டு, அதாவது இந்த குருக்கள்மார் தங்களுடைய குழந்தைகளை ஏற்றும் புகைப்படத்தை போட்டு, அதாவது 3 புகைப்படம் நான் கண்டிருக்கின்றேன். அவர் 2 புகைப்படத்தை நிழல் படங்களைத்தான் அவர் கண்டு போட்டிருக்கின்றார். யாரு? இந்த சேரு போட்டிருக்கின்றார். இந்த சேரனுடைய பதிவையும் நான் இதிலே இணைக்கின்றேன். இந்த இரு படங்களையும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கும் பூமர்ஸுக்கு இத்தால் என்ன சொல்றேன்டா, ரசனை கட்ட இடம் நீங்கள். யாரு இவர் சொல்ற? இந்த சேரு சொல்ற, ரசனை கட்ட இடம் நீங்கள். தேர் எப்படி இழுக்கோணும் என்று விதி எல்லாம் இல்லையப்பா. யாரு இவர் சொல்றார்? தேர் எப்படி எல்லாம் இழுக்கணும் என்று சொல்லி விதி இல்லையா? இப்படியானவங்களாலதான் இந்த பொறிகளை கொண்டு வந்து அந்த பெக்கோவாலையும் அதாலையும் கொண்டு வந்து இழுக்கிறாங்க. அதுக்கு காரணம் இப்படியான சேறுகள் தான். தொடர்ந்து படிப்போம். சுதந்திரமான மார்க்கம் என்றால் அது சைவம் தான். அது நல்ல விடுதலையான மார்க்கம் என்று சொன்னாலே அது சைவம் தான். அதுக்கு மாற்று கருத்து இடமில்லை. கடவுளை கல்லெறிஞ்சும் கும்பிடலாம், கோபம் வந்தா தூஷணத்தாலே பேசியும் கும்பிடலாம். அது அவரவர் உள்ளத்தை பொறுத்தது. இங்கே இருக்கின்ற பெண் குழந்தைகளை பாருங்கோ. நான் அந்த அம்மாளாச்சியே தேர்ல வலம் வந்த மாதிரி பார்த்தேன் கட்டாயம். ஆனால் இந்த சேருக்கு ஒருவேளை ஐயருடைய பேர குழந்தையும் ஐயருடைய பிள்ளையும் தான் அம்மாளாச்சி மாதிரி தெரியும் போல இருக்கு. ஒருவேளை இப்படி இருக்கலாம். எப்படி என்றால், இந்த சேறு வீட்டிலிருந்து வலிக்கிட்டு வரும் பொழுது கோயில்ல சேருன்ற பேரை சொல்லி அர்ச்சனைகள் நடக்கலாம். அதுக்காகத்தான் சேறு இப்படி கதைக்கும் எனக்கு தெரியவில்லை. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்த ஐயர் தன்னுடைய குழந்தையை ஏற்றுவதைப் போல், தன்னுடைய பேர குழந்தையை ஏற்றுவதைப் போல் அந்த திருவிழாக்கு வேறொரு இடத்திலிருந்து வரும் குழந்தையினை தேரிலே ஏற்ற முடியுமா? ஏனென்றால் சைவம் விடுதலையான மார்க்கம் என்று சொல்லுகின்றார் இந்த சேரு. அது உண்மையாக இருந்தால் நான் சில பேரை கூட்டிக் கொண்டு வருகின்றேன் எங்கென்றாலும் ஒரு திருவிழாக்கு. அந்த தேரிலே நல்ல குழந்தை, எந்த குழந்தைக்கு தான் விருப்பமில்லை தேரிலே ஏறுவதற்கு? விளங்குதா, புரிகிறதா? ஏனென்றால் அந்த தேரனுடைய வடிவமைப்பு, அதனுடைய அலங்காரங்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு விருப்பம் வரும். ஆனால் அந்த விருப்பம் அனைத்து குழந்தைகளுக்கும் நிறைவேறுமா? இந்த விடுதலையான மார்க்கத்திலே அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா என்பதையும் வந்து இந்த சேறு கூற வேண்டும். என்ன அழகு, என்ன சிரிப்பு, மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை, நல்லாகத்தான் இருக்கின்றது. அதற்காக அனைத்து குழந்தையும் நல்லாகத்தான் இருக்கும் என்பதை வந்து மறந்து விடக்கூடாது, மறத்து விடக்கூடாது. அந்த பேரனார் மடியில் இருக்கின்ற குழந்தை, அட ஒரு பேரனார் தன் பேத்தியை விட என்ன சந்தோஷம் உலகில. பேரனார் என்பது வந்து குடும்பம், விளங்குதா? பேரனார் பேரனார் தான். ஆனா ஒரு பொது என்று சொல்லி வரும் பொழுது அங்க பேரன் பார்க்க முடியாது. சரி, தொடர்ந்து படிப்போம். ஊரை கண்டிப்பா காட்டின என் போலீஸ் அப்பா. ஓ, சாருடைய அப்பா போலீஸோ? ஓ, ஆஹா, சார் சொல்றார் தன் அப்பா வந்து காவல்துறை. வடிவா கேளுங்க, சேருடைய அப்பா காவல்துறை. என் போலீஸ் அப்பா என் மகளோட ஒளிச்சு பிடிச்சு விளையாடுவார். தன்னுடைய அப்பா ஒரு காவல்துறையா, அவர் தன் மகளோட வந்து ஒளிச்சு பிடிச்சு விளையாடுவாராம். அது நல்ல காவல்துறையா இருந்தா காவல்துறை நிலையத்துல வச்சு கொள்ளணும். வீட்டுல வந்து அவர் பேரனார் தான், சேருடைய அப்பா தான், அது இதுக்கு இல்லை. ஆனா சட்டம் என்று சொல்லி காவல்துறைக்கு போனா பேத்தியை தூக்கி போட்டு ஜீலைக்கு வைக்கலாது. அது வந்து அந்த காவல்துறை என்ற தொழிலுக்கு வந்து ஏற்புடையது அல்ல. அதனை வந்து இந்த சேர் புரிஞ்சு கொள்ள வேணும். ஊருக்கு நீதி சொல்ற என் மாமனாருக்கு. இங்க வர்றா சேருன்ற மாமா, ஆறு சேருன்ற மாமா நீதவானா, ஊருக்கு நீதி சொல்றாரா. என்ன செய்யற நீதவான்ற மருமகனுக்கு நீதி தெரியாம வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். அதுகளை என்ன செய்யற பாவம், இதை மருமகனா தேர்ந்தெடுத்ததுக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது சேறு சேராகத்தான் எப்பவுமே இருக்க போகுது. பாப்போம், தொடர்ந்து படிப்போம். வீட்டுக்கு வந்தா ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் என்னோட பட்டுத்தான். மாட்டுக்கிறதுக்கு இடம் இல்லையப்பா. படிச்சால் பள்ளிக்கூடத்துல புள்ளிகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறாள், கொஞ்சமாவது ஒரு அறிவார்த்தமா சிந்திக்க வேணாம். நீதிமன்றத்துல நீதிமன்றம் வேற, வீடுன்றது வேற, கோயில் என்றது வேற, வீடுன்றது வேற. பிள்ளைக்கு வந்து குருக்கள் வந்து அப்பா தான். ஆனா கோயிலுக்கு வந்தால் அவர் குரு, அதை மறக்க கூடாது. அவருக்கும் வந்து எல்லாம் இருக்கு, மலங்களிப்பார், சலங்களிப்பார், எல்லாம் இருக்கு. அவர் மாந்தன் தான்.
கொஞ்சமாவது புரிஞ்சு கொள்ளணும். உங்கள்ட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படி வந்து ஒரு அறிவை நீங்க சொல்ல போறீங்களோ தெரியல. இதுல கூட ஒரு தெளிவு இல்லாம ஒரு சேரா இருக்கிறீரே, நீர் உம்மட்ட படிக்கிற பிள்ளைகளுக்கு என்னத்தை அப்பா சொல்லிக் கொடுக்க போறீங்களோ தெரியல. பேரன் பேத்தி உறவு வரை முறைக்கு அப்பாற்பட்டது விமர்சனத்தை விடுத்து. பேரன் பேத்தி உறவு முறை வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதான். அதுக்காக வந்து உங்களோட யாரு சேரண்டு அப்பா யாரு காவல்துறை அவர் மடியில வச்சிருந்த வந்து காவல்துறை நிலையத்துல வாராக்களுக்கு பணி செய்ய முடியுமா? அப்படி செய்யலாமா? அல்லது அப்படித்தான் செய்கிறாரா? சார் கொஞ்சம் சிந்திக்க வேணும். சேர்ட்ட படிக்கிற புள்ளிகள் யார் யாரெல்லாம் இந்த சேர்ட்ட படிக்கிற புள்ளிகள் பெற்றோர்கள் எல்லாம் சிந்திங்க. இப்படியான ஆட்கள்கிட்ட வந்து படித்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எப்படியான அளவுல கல்வி அறிவு உயரும் குறையும் எல்லாத்தையும் சிந்திச்சு போட்டு விடுங்கோ. விடுங்க விடாதீங்கன்னு சொல்லல, அது உங்களுடைய முடிவு. கொஞ்சம் சிந்தியுங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் எப்படி வந்து தங்களுடைய கல்வியை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் என்பதை சிந்தியுங்க. அப்பாற்பட்ட விமர்சனத்தை விடுத்து மூடிட்டு போகவும் பாடி சோடாக்கள். ஒரு எழுதுற முறையே தெரியாம ஒரு ஒரு இருக்கிறார் அந்த சார். ஒரு ஒரு பொது தளத்துல ஒரு பொதுவான கருத்து எதன்றைக்குல பூமர்ஸ் பாதி சோடா என்னப்பா கருத்து சொல்றீங்க? ஒரு கருத்து சொல்லிக்குள்ள அதுக்கு ஒரு முறை தெரிய வேணாம். சார் இப்படித்தானா பிள்ளைகளுக்கு படிப்பிக்க போறீங்க? பயாலஜி சார் சரி. அப்பாற்பட்ட விமர்சனத்தை விடுத்து மூடிட்டு போகவும் பாடி சோடாக்கள். சுதந்திரமான இந்த மார்க்கத்தை மூக்கத்தனமாக ரூல்ஸ்களால மூடி முட்டி மோதி அதை இல்லாமல் பண்ணிடாதேங்கோ பூமர்ஸ் என்று போட்டிருக்கிறார். இது ஒரு விடுதலையான மார்க்கம். இந்த விடுதலை அனைவருக்கும் உண்டா? இல்லை. அதற்காகத்தான் இந்த போராட்டம் என்பதை வந்து இவர் சிந்திக்க வேணும். அத்துடன் இன்னும் ஒன்றையும் குறிப்பிடுகின்றேன். கொஞ்சம் ஓய்வெடுத்து மனநிலையை சரிபார்க்க சொன்ன இந்த பயாலஜி சேரு தன்னுடைய குடும்பத்தை பற்றியும் தன்னுடைய புகழை பாடுவதும் ஒரு வகையான மனநோய் என்பதை வந்து சிந்திக்க வேண்டும். இவ்வாறான மனநோயில் இருக்கும் நீர் பல பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் எவ்வாறான ஒரு மனநிலையிலே வந்து வளர்வார்கள் என்பதையும் வந்து பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய சார்ந்தவர்களும் சிந்திக்க வேண்டும். நான் இதிலே பதியும் காணொளிகளை வந்து எந்த அளவுக்கு உள்வாங்குவார்கள், இது அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடும் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. ஆனால் ஒரு ஆசிரியனுடைய கல்வி முறை ஒருவரையே மாற்றிவிடும். ஒரு ஆசிரியர் எவ்வாறு இருக்கின்றார், பானையில் இருப்பதுதான் அகப்பையில் வரும் என்பதற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இந்த பயாலஜிஸ்டர் கலைவாணனுடைய கருத்து அமைந்திருக்கின்றது. இந்த கலைவாணனும் கடந்த காலத்திலே குரலி வித்தை காணொலியை உள்ளுக்கு எனக்கு அனுப்பிய உள்பட்டிகளை அனுப்பிய ஒருவர் தான். அதனை கலைவாணனும் மறக்க முடியாது, அவர் மறந்து விடவும் கூடாது. பாவம், ஏதோ அறியாமல் பேசிவிட்டார். பாடசாலை மாணவர்களிடமிருந்து அவரும் கல்வி கற்றால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஒரு அடக்கத்தை, ஒடுக்கத்தை, பக்குவத்தை, ஒரு பொது இடத்தில் பேசுவதை எவ்வாறு பேச வேண்டும் என்னும் ஒரு தெளிவை வந்து இந்த பயாலஜிஸ்டர் கலைவாணன் கற்றுக்கொண்டால் சிறப்பாக இருக்கும் இல்லையா சாரு?
சத்தியமா சொல்றேன் சாரு, நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. 100% ப்ரொஃபஷனல்.
മനസ്സിലായോ? ബൈ.
கோபி சார் அவர்களே, இடுகின்றேன் ஊர்மொழி, பெற்றுக்கொள்ளும். நீர்தான் சேராகிவிட்டீர். உமக்கு பிறக்கப் போகின்ற குழந்தைகளாவது சேற்றில் முளைத்த செந்தாமரையாக மலரட்டும். இந்தாரும் பெற்றுக்கொள்ளும்.
എന്നാ സാറേ, മനസ്സിലായോ?